Hello guys, August seven two thousand twenty ஃபைவோட எதிர்நீச்சலோட promo தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பக்கம் ஈஸ்வரி ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கிறதா சொல்லி டாக்டர்ஸ் வந்துட்டு சர்ஜரி பண்ணணும்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு தர்ஷனும் தர்ஷினியும் செம்ம ஷாக் ஆகி ரொம்பவே இதுவாயிடுறாங்க. அப்புறம் வந்துட்டு யாருன்னா ஒருத்தர் சைன் பண்ணும், அதாவது அவங்க ஹஸ்பண்டு தான் சைன் பண்ணுன்ற மாதிரி சொல்ல, அவங்க ஹஸ்பண்ட் இப்போதைக்கு இல்லை, நான் வரும் அவங்களோட பையன் தான், நான் சைன் பண்ணுறமான்னு தர்ஷன் கேட்க, சரி ஓகே பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் தர்ஷன் சாமி கும்பிட்டு அவங்க அம்மாவுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு வேண்டிட்டு சைன் பண்ணுறாரு. ஒரு பக்கம் இவ்வளோ பணம் ஆகும், இதை வந்துட்டு கட்டிடுங்க, அப்போ தான் சர்ஜரி உடனே பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. சரி நான் போய் பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு வரேன்க்கான்னு சொல்லிட்டு ஜனனி கிளம்ப, ஒரு நிமிஷம் இரு ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா வந்துட்டு அவங்க கையில் இருக்கிற வளையல கழட்டி கொடுக்குறாங்க. அப்புறம் நந்தினியும் அவங்க செயின் வளையல் எல்லாம் கழட்டி கொடுக்குறாங்க. தர்ஷினியுமே எல்லாத்தையும் கழட்டி கொடுக்குறாங்க. அதை பார்த்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே வந்துட்டு கம்மலை அந்த நகையெல்லாம் வாங்கிக்கிட்டு நானும் வரேன்ற மாதிரி நந்தினி சொல்ல, இல்லை இல்லை வேணாக்கா, நீங்கள் தர்ஷினிக்கு வந்துட்டு துணையா இருங்க, அவளை பார்த்துங்க, அக்காவையும் பார்த்துங்க, நான் போய் ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஜனனி ஒரு பக்கம் கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஜீவானந்தத்துக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு ஜீவானந்தம் ஹாஸ்பிட்டலை நோக்கி வராரு. கொன்றவையுமே வந்துட்டு செம கெத்தாக வந்துட்டு வராங்க. அப்புறம் வந்துட்டு எல்லா என்னாச்சு ஏதாச்சுன்னு எல்லாமே விசாரிக்கிறாங்க, இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தர்ஷ் தர்ஷினி வந்துட்டு ஜீவானந்தத்தை பிடிச்சிட்டு அழுதுட்டு இருக்காங்க. ஒன்றாகாதுன்ற மாதிரி அவர் சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் எங்கே பார்கவின்ற மாதிரி கேட்க, பார்கவி இந்த மாதிரி கன் கனடா கிளம்பிட்டா, அவள் இனிமேல் வரமாட்டா, அவன் லைஃப்பில் அவள் கிடையாது, அவள் இனிமேல் அவள் லைஃப் பார்த்துட்டு போயிடுவான்னு ஜீவானந்தம் சொன்னோடனே ரொம்பவே ஃபீல் ஆயிடுறாரு தர்ஷன். உண்மையிலேயே வந்துட்டு பார்கவி போயிருப்பாங்களா இல்லை வந்துட்டு சும்மா சொல்கிறாரா ஜீவானந்தம்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். எங்கே பார்த்தீங்கன்னா விசாலாட்சி கிட்ட குணசேகரன் அப்புறமா அறிவுக்கரசி எல்லாம் பிளான் பண்ணி நடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருமா, இப்போ வந்துட்டு இந்த விஷயத்த வச்சு அவளுங்க நம்ம எல்லாரையும் உள்ளே தள்ளலான்ற மாதிரி பிளான் போட்டுட்ருக்காங்க. அவங்க மேலே போயிட்டு நீங்கள் பரிதாபம் பட்டுட்ருக்கீங்களே, ஒழுங்காக அவளுங்களை விட்டு தள்ளுங்க இதோடு அப்படின்ற மாதிரி குணசேகரன் அவங்க அம்மாவை ஏற்றி விட்டுட்ருக்காங்க. அவங்களும் உண்மைன்ற மாதிரியே நம்ம இது பண்ணிகிட்ருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.